கோபிகா ஜீவனஸ்மரணம்.
ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ. ಮುறைப்பಡಿ ಏನಂದ್ರೆ ಭಜನೆ ಅಂದ್ರೆ ಭಜನೆ ಮಾಡಾಡ್ದಲ್ಲಿ ಕೆಳಗೆ ಕೂತ ನೋಡ್ಬೇಕು ಅನ್ನೋದೊಂದು ಸಮಾಚಾರ ಅದ. ದಯಮಾಡಿ ಯಾರು ಕಾಲ್ ಮೇಲೆ ಕಾಲ್ ಹಾಕಿ ಕೂತು ನೋಡ್ಬೇಡ, ಮುಖ್ಯವಾದ ಸಮಾಚಾರ ಇದು. ಭಗವಂತನೋಡ ನಾಮಗಳನ್ನ ಕೂಂಗಾಯಡ ಪಣಿವಾಯಿ ಕೂತು ನೋಡ, ಎಲ್ಲಾರಿಗೂ ಒಳ್ಳೇದು, ಎಲ್ಲಾರು ಅವನ್ನ ವೇಂಡಿಕೇರಿ.
இல்லை, இதில் வயசானவங்களும் இருப்பாங்க பாவம். அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கீர்த்தனை பாடும்போது நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு கை தட்ட வேண்டாம், அம்பாளுக்கு தட்டுங்கோ, அந்த ஆஞ்சநேயருக்கு தட்டுங்கோ. நாமாவளி வரும்போது எல்லாம் சேர்ந்து கை தட்டுங்கோ, அப்போ நல்லா இருக்கும். கால் வலி இருக்காது, கை வலி இருக்காது. கை தட்டி பாடலன்னா என்னென்னா ப்ரெஷர் இருக்காது, சுகர் இருக்காதும்பாங்க. அதனால் அவர் சொன்னார்னு யாரும் கோவிச்சுக்காதீங்க, தாராளமாக. ஆ என்ன பாட்டு பாடலாம்? என்ன பாட்டு பாடலாம்? ஆ ஆ தமிழ் பாட்டு, ஹிந்தியெல்லாம் கிடையாது. அன்னையாய் தந்தையாய் தோழனாய். சாருகேசி நான் ஒழிந்து நீயாக ஒன்று நான் ஒழிந்தது. ஆ அன்னையாய் அன்னையாய் தந்தையாய் தோழனாய் குழந்தையாய் இப்படி உலாவும் என் குருநாதன் ஞானானந்தன் ஞானானந்தன் அவன் பொன்னடிகள் என்னாலும் சிந்தையில் வைப்போம். நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா,
நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா.
நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா.
நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா.
நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே,
நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே.
நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே.
நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே.
நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா.
நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா.
ஆ. தானாகி நின்றதை பிரம்மம் என்று கூறுவர்.
தானாகி நின்றதை பிரம்மம் என்று கூறுவார்.
தானாகி நின்றதை பிரம்மம் என்று கூறுவர்.
தானாகி நின்றதை பிரம்மம் என்று கூறுவார்.
பிரம்மமாகி நிற்பதே நீ என்று கூறுவேன்.
பிரம்மமாகி நிற்பதே நீ என்று கூறுவேன்.
நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா. ஆ. மானாடும் மயிலாடும் ஆட்டத்தில் களவுண்டு.
மானாடும் மயிலாடும் ஆட்டத்தில் கள உண்டு.
மானாடும் மயிலாடும் ஆட்டத்தில் களவுண்டு.
மானாடும் மயிலாடும் ஆட்டத்தில் கள உண்டு.
மனமாடும் ஆட்டத்திற்கு அளவே இல்லை.
மானாடும் மயிலாடும் ஆட்டத்தில் கள உண்டு. மனமாடும் ஆட்டத்தில் அளவே இல்லை.
அளவில்லாட்டத்தால் அகிலத்தில் அலைகின்றேன்.
அளவில்லா ஆட்டத்தால் அகிலத்தில் அலைகின்றேன்.
அளவில்லாட்டத்தால் அகிலத்தில் அலைகின்றேன்.
அளவில்லா ஆட்டத்தால் அகிலத்தில் அலைகின்றேன்.
அரும்பாடுபட்டும் உள்ளே அமைதி இல்லை.
அரும்பாடு பட்டு உள்ளே அமைதியில்லை.
அமைதியில்லா வாழ்வு அடியேனுக்கு எதற்காக?
அமைதியில்லா வாழ்வு அடியேனுக்கு எதற்காக?
அமைதி இல்லா வாழ்வு அடியேனுக்கு எதற்காக?
அமைதியில்லா வாழ்வு அடியேனுக்கு எதற்காக?
அரும் பாடுபட்டும் உள்ளே அமைதி இல்லை.
அரும்பாடுபட்டும் உள்ளே அமைதி இல்லை.
அமைதி
ஆணவம் அழிந்தால்தான் அறிய முடியும் உன்னை.
ஆணவம் அழிந்தால் அறிய முடியும் உன்னை. ஆணவம் அழிந்தால் தான் அறிய முடியும் உன்னை.
ஆணவம் அழிந்தால்தான் அறிய முடியும் உன்னை.
அரும்பாடுபட்டும் உள்ளே அமைதி இல்லை.
அண்டி வந்தேன் ஞான
அந்த வல்லலே அண்டி வந்தேன் ஞானானந்த வல்லலே.
அண்டி வந்தேன் ஞான நந்த வள்ளலே.
நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயா. ஆ. சத்குரு ஞானானந்த கீர்த்தனைக்கு.
ஜெய்.
இந்த பாட்டு வந்து ஒரு நமக்குள்ள இருக்கிற ஆணவம் போகணுங்கிறது தான் அதனுடைய கான்செப்டு. பல இடத்துல பல ராகத்தில் பாடியிருக்கோம். இப்போ இங்கே உட்காந்து இந்த இடத்துல சாருகேசிங்கிற ஒரு ராகம் வந்தது மனசில், அதை பாடியிருக்கோம். தப்போ ரைட்டோ அது பகவானுக்கு தான் போய் சேரும். அதனால் தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கேன். ஒரு முப்பது வருஷமாக எனக்கு தெரிஞ்ச அளவு அந்த குடிசையில் உட்காந்து நான் பஜனை பாடியிருக்கேன். எனக்கு பாதி பேர்த்துக்கு எனக்கு மீசை இருந்தால் தான் அடையாளம் தெரியும். நான் மீசை இல்லாதனால யாருக்கும் பாதி பேர்த்துக்கு தெரியல. உள்ள அத்தனை பேரும் எனக்கு தெரியும். எல்லாம் குருநாதருடைய அனுகிரகம். என்ன பாட்டு? நாம சாய்நாத் மகராஜகி.
ஜெய்.
ஏய், ஆஃப் பண்ணியா? ஆஃப் பண்ணியா இல்லையா?